Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோம்னா, என்னோடய மைனி பையனுக்கு மேரேஜ். அன்னைக்கு போக முடியலை, லீவ் இல்லை. அதனால் இன்றைக்கி ரெண்டு பேருக்குமே லீவ் இருந்ததுனால சரி போயிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு கிளம்பி போனோம். போகிற வழியில் ட்ரம்ஸ் அடிச்சுதாங்க. சரி என்னதுன்னு பார்ப்போமே, ட்ரம்ஸ்னால் பார்ப்பானே தம்பி அப்படின்ட்டு ஓரமாக நிப்பாட்டியிருந்தோம். அப்புறம் பிள்ளையார் சிலை வந்துச்சு. ஒன்று தான் வரும்னு பார்த்தோம். லைனாக நிறைய ஊர்லேருந்து அப்படியே கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. எல்லா பிள்ளையாருமே சூப்பராக இருந்துச்சு. இதில் ஒரு பிள்ளையாருக்கு கண்ணாடி தான் போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு பிள்ளையாரும் பார்க்க அப்படியே அழகாக இருந்துச்சு. ஒரே நேரத்தில் இவ்வளோ பிள்ளையார்னு வந்து இன்றைக்கி தான் நான் பார்த்துருக்கேன். சில பிள்ளையார் வந்து கலர் பண்ணி பெயிண்ட் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. சில பிள்ளையார் வந்து கருப்பு கலர்லேயும் கொண்டு வந்திருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பிள்ளையார், சில இதில் ரெண்டு பிள்ளையார் அப்படி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்பாவும் பையனும் ஓரமாக நின்று பாருங்க அப்படின்னா வெயிலில் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. நான் ஓரமாக நின்று அப்படியே video எடுத்துகிட்டு இருந்தேன். லைனாக நிறைய பிள்ளையார் வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. நீங்களே பாருங்கள் பிள்ளையார் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்ட்டு.
ஜூஸ் குடிக்கிறதுக்காக நிப்பாட்டியாச்சு. வெயில், சரியான வெயில். மதிய நேரத்தில் வந்தாலே அப்படிதான். சார் தூங்கிட்டாரு. கண்ணாடி போட்டு தான் தூங்குவாராம் சார். தூங்கும்போது கண்ணாடி போட்டு. நான் ஜூஸ் வாங்கலை, நான் வாட்டர் மெலான் வாங்கியாச்சு. ஒரு பொடி போட்டு தான் சாப்பிடுவேன். யாருக்கு இப்படி சாப்பிடணும் பிடிக்கும்ன்ட்டு மறக்காம comment பண்ணுங்க. இது எந்த ஊர் யாராவது கண்டுபிடிங்க பார்ப்போம். இது கிருஷ்ணாபுரமா? இது கடையநல்லூர். எங்கள் ஊர். சார் குடிச்சாச்சு.
நேற்றுக்கு யானைனா போதும். யானை அப்படிம்பாரு. நேத்திக் யானையாம்மா? எங்கே போனாலும் டபுள் தான். ரெண்டு யோசனை, மூணு யோசனை தான். என்ன கார் எடுக்கன்னு யோசனை. எது வேணும் உனக்கு? இதா அதா?
எது வேணும்? இது வேணும்.
ஆமாம், அதுக்கு மேலே. மூணுமே கேட்கான். மூணுமே வேணுமா யாத்திக்?
கடைசி வரைக்கும் ஒரு பொம்மை மட்டும் போதும் அப்படி சொல்லவே இல்லை. இருக்கிற கேட்குற எல்லா பொம்மையும் வேணாம் வேணான்ட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இருந்தான். கடைசியாக இந்த யானையே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஊர்லேருந்து இங்கே வர்றது வரைக்கும் அந்த பொம்மையை எங்கள் கையில் கொடுக்கவே இல்லை. அப்படியே தான் கையில் வச்சுருந்தான். எங்கள் வீட்டுக்கு வர வரைக்கும் அந்த பொம்மை அப்படியே அவன் கையில் தான் இருந்தது. எங்கள்கிட்ட தரவே இல்லை கொஞ்சம் கூட. அதை கீழவும் வைக்கல, அப்படியே கையிலேயே வச்சுட்டே தான் விளாண்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கும் வந்துட்டோம். கரெக்டாக நாங்கள் வாரோம் வீட்டுக்கு, பொண்ணு மாப்பிள்ளையும் மறு வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்ட்டாங்க. கடைசி வரைக்கும் பொண்ணு மாப்பிள்ளையும் பார்க்கவே இல்லை. சரி அப்படின்ட்டு மைனி தான் இருந்தாங்க, அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் கிஃப்ட்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு சாப்பிட சொன்னாங்க. அப்படியே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் டிவி பார்த்துட்டு இருந்தோம். தம்பி அதை பார்த்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தான். டான்ஸ் ஆடிட்டு அப்படியே அவனே டயர்டாக தூங்கிட்டான். அப்புறம் மறுபடியும் எழுந்திரிச்சு மறுபடியும் ஒரு விளாண்டுக்கிட்டு இருந்தான். அப்புறம் மழை வர மாதிரி இருந்துச்சு. சரி இருட்டிடக்கூடாது, மழையில் வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கிளம்பி வந்தாச்சு.
இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். அவ்வளோதான் ஃபேமிலிஸ், இந்த வீடியோவில் தான். video ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள். அடுத்து சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Let's welcome Beyond to the stage.
பாரு.